ஸ்டாண்டர்டில் நம்ம தமிழில் பகுப்பத உறுப்பிலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி ஈஸியாக பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வைத்தாருங்கிற ஃபஸ்ட்டு கொஸ்டின் இருக்குது. இதை எப்படி பிரிப்போம்? ஏன்னா நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, அந்த டெஃபினிஷன்ஸ் எழுதுறதுக்கு ஒரு மார்க்கு. அப்போ இதை ஈஸியாக கற்றுக்கலாம் இல்லையா? வைங்கிறத முத எழுதிக்கங்க. வை கூட்டல் இந்த இடத்துல என்ன இருக்குது? இத்து. அப்போ இத்து. இந்த தார் அப்படிங்கிறத சவுண்டை எப்படி பிரிப்போம்னா, மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்த மாதிரி நம்ம பிரிப்போம். இப்போ இந்த தார் அப்படிங்கிற சவுண்டு இத்து கூட்டல் ஆர் அப்படின்னு பிரியும். நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எப்படி பிரியுதுன்னு. வையை தூக்கி அப்படியே எழுதிட்டோம், இத்தையும் தூக்கி அப்படியே எழுதிட்டோம். நெக்ஸ்ட் தாருக்கு எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஆர்னு பிரிப்போம். அப்போ வைத்தார். இப்போ எப்பொழுதும் போல் நம்ம என்ன பண்ணுவோம்? பகுதி, சந்தி, விகாரம் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எழுத போகிறோம். அப்போ வைனா என்றைக்குமே ஃபஸ்ட்டாக நம்ம எப்பொழுதுமே எழுத போகிறது என்றைக்குமே பகுதி. வைனா என்னதுப்பா? பகுதி. இத்து இங்கே என்னது? சந்தி. இங்கே இத்து வந்து சந்தி. அடுத்தது இங்கே இந்துன்னு வரலையேங்க மேம். இங்கே இந்து வரக்கூடாது. ஏன்னா இங்கே உள்ள நம்மளுக்கு கொஸ்டினில் இந்து வந்துருந்துச்சுன்னா இத்து இந்துன்னு பிரிச்சிருப்போம். இங்கே இத்து வர்றதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கே ஒழிய இந்து வரக்கூடாது. இந்த இத்து அப்படின்னு சொல்லும்போது அது இறந்த காலம், இறந்து போனதுனால அது இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். இறந்த கால இடைநிலை. நெக்ஸ்ட்டு ஆர். ஆர் எது முடிஞ்சாலுமே, ஆர் சவுண்டில் எது முடிஞ்சாலுமே அது பலர்பால். ஆர் அப்படின்னாவே என்னது? பலர்பால்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது நம்ம மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ட்ரிக்கை புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். பலர்பால் வினைமுற்று விகுதி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈன்ற. இது எப்படி பிரிப்போம்? ஈன் அப்படியே தூக்கி ஈனை எழுதிக்கங்க. ஓகேவா? ப்ளஸ் இந்த ராவை எப்படி பிரிப்போம்? இரு கூட்டல் ஆ. ராவை எப்படி பிரிப்போம்? ஏன்னா ஒரு மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தா நம்மளுக்கு ஒரு உயிர்மெய் எழுத்து கிடைக்கும். அப்போ இரு கூட்டல் ஆ முடிஞ்சிருச்சா? அப்போ ஈன். ஈனுங்கிறதை இப்போ எப்படி சொல்லுவோம்? ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது எல்லாமே பகுதி. இர், இர்ருனாவே இறந்த காலம். ஆல்ரெடி இத்துக்கு சொன்னோம் இறந்த காலம்னு. அப்போ இத்தோட இன்னொன்று இர்றையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இர்ரும் இறந்து போயிடுச்சு. ஈன்ற, அப்போ இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆ. ஆ என்னைக்கு முடிஞ்சாலுமே அது பெயரெச்சம். ஆளை எது முடிஞ்சாலுமே அது என்ன எச்சம்? பெயரெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதி.
அலர்ந்து. அலற எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாருங்க. அலர் அப்படிங்கிறத நான் எழுதிக்கிட்டேன். இந்துன்னு இங்கே வந்திருக்கு இல்லையா? இப்போ தான் நம்ம இங்கே வேலையே. இந்துன்னு வந்துருச்சுனாவே இத்து ப்ராக்கெட்டில் இந்த போட்டுருங்க, அவ்வளோதான். இந்துன்னு எங்கெல்லாம் பார்க்குறோம் அதுக்கு முன்னாடி இத்து, அதுக்கப்புறம் இந்து. தூன்னு வந்திருக்கு. அப்போ இத்து குட்டல் ஊ. ஏன்னா அந்த சவுண்டு எப்படி முடியுதுங்கிறது தான் நம்மளுக்கு பேர். ஓகேவா? இது தூ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. அப்போ ஊ சவுண்டு வந்துருச்சு. அப்போ இத்து கூட்டல் ஊ தூ. ஓகே, அப்போ அலர். அலர்னா இங்கே என்னது? பகுதி. அலர் பகுதி. இங்கே இத்து வந்திருக்கு. ஏன்னா இந்துக்கு முன்னாடி நான் என்ன போட்டிருக்கேன்? இத்து. இந்த இத்து நம்ம என்னன்னு எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தி. இத்தை என்னன்னு எழுதணும்? சந்தி. அப்போ இந்த இந்தானது விகாரம். இந்தானது என்னன்னு எழுதிடணும்? விகாரம். இந்தானது விகாரம். அடுத்து யார் இருக்கா? இத்து இருக்கு. என்னங்க மேம் இங்கே இத்து சந்தின்னு எழுதிங்க, இங்கே இத்துன்னு எழுதுறீங்க. இங்கே நம்ம இந்த தான் இத்தா நம்ம செப்பரேட் பண்ணி பிரித்து எழுதியிருக்கோம். அடுத்த இத்து வரும்போது அது இறந்து போய்விட்டது. இத்துனா இறந்த கால இடைநிலை. இத்துனா இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. அடுத்து இங்கே என்ன இதில் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஊல முடியுதுமா. ஊல முடிகிறது எல்லாமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம். ஆள முடிஞ்சால் அது பெயரெச்சம், ஊல முடிஞ்சால் அது வினையெச்ச விகுதி. அதை மறந்துடாதீங்க, இதெல்லாம் ஷார்ட் ட்ரிக்கு. வினையெச்ச விகுதி. ஆறில் முடிஞ்சால் அது பலர்பால். அடுத்து துஞ்சல். துஞ்சல் அப்படிங்கும்போது துஞ்சு, துஞ்சு கூட்டல் அல், துஞ்சு கூட்டல் அல். ஓகேவா? அப்போ துஞ்சுங்கிறது இங்கே என்னதுப்பா? பகுதி. துஞ்சுங்கிறது இங்கே பகுதி. அல் அப்படின்னாவே தள் அல் அப்படின்னு எது முடிஞ்சாலுமே அது தொழிற்பெயர். கொடுத்தல், பார்த்தல், வைத்தல், தள் தள்னு எதெல்லாம் முடியுதோ அது தொழிற்பெயர். உங்களுக்கு இலக்கண குறிப்பு படிக்கும்போது அது ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு 2 மார்க்கில் கேட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணிடலாம், தள்ளில் எது முடிஞ்சாலுமே அது என்ன பெயர்? தொழிற்பெயர்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இது தொழிற்பெயர் விகுதி. அடுத்து முனிவிலர். இதை எப்படி பிடிப்போம்? முனியை அப்படியே தூக்கி எழுதிடுங்க. முனி இவ்வு கூட்டல் இல்லு கூட்டல் அர். அப்போ முனி கூட்டல் இவ்வு கூட்டல் இல்லு கூட்டல் அர்ன்னு எழுதுங்க. முனிவிலர் வந்துருச்சா? அப்போ முனியை இங்கே என்னென்னு எழுதுவோம்? பகுதி. எப்பொழுதும் போல ஃபஸ்ட்டாக இருக்கிறது என்றைக்குமே பகுதி. இங்கே நம்மளுக்கு இவ்வு வந்திருக்கு. அந்த இவ்வு வந்து என்னென்னு எழுதிக்கணும்னா உடன்படு. உடன்படு மெய் சந்தி. உடம்படு மெய்யா இருக்குது, அதில் சந்தியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இல். இல்லுனாவே அது ஒரு எதிர்மறையாக காட்டுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லுனா எதிர்மறை. இல் எதிர்மறை எதிர்மறை இடைநிலை, எதிர்மறை இடைநிலை. அடுத்து யார் இருக்கா? அர். அர்ருனாவே என்னன்னு சொல்லியிருக்கோம்? ஆர், அர் இதெல்லாம் எல்லாமே பலர்பால் வினைமுற்று. பலர்பால் வினைமுற்று விகுதி. பலர்பால் வினைமுற்று விகுதின்னு சொல்லி இதை நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஆறாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து மெலிந்து. மெலிந்து அப்படின்னு சொல்லும்போது எப்படி பிரிப்போம்? மெலிந்து அப்படின்னா மெலி, மெலி கூட்டல் இந்த நம்ம எப்படி எழுதணும்? இத்து இந்து தூவை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஊ, இத்து கூட்டல் ஊ, மெலிந்து. அப்போ மெலி அப்படிங்கிறது இங்கே என்னது? பகுதி. மெலிங்கிறது பகுதி. இத்து சந்தி, இத்து சந்தி செகண்டாக இருக்கிறது. அப்போ இந்த ஆனது விகாரம், இந்த ஆனது விகாரம், இந்த ஆனது விகாரம். அப்போ இத்து, அடுத்த இத்து இங்கே இத்து கூட்டல் ஊன்னு பிரிச்சோம் பார்த்தியா அந்த தூவுக்கு. அப்போ இந்த இத்து இங்கே நம்மளுக்கு என்ன கால இடைநிலை? இறந்த கால இடைநிலை. இத்து வந்து பார்த்திங்கன்னா இறந்த கால இடைநிலை. அப்போ இங்கே லாஸ்ட் சவுண்ட் என்ன முடிஞ்சிருக்கு? ஊ. ஊ அப்படின்னா அது வினையெச்ச விகுதி, வினை எச்ச விகுதி, வினையெச்ச விகுதி. மெலி பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. மறந்துடக்கூடாது. ஆள முடியறது எல்லாமே அது பெயரெச்சம். ஊல முடிஞ்சிச்சுன்னா அது வினையெச்சம். தள் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது தொழிற்பெயர். அர்ரு ஆறுன்னு முடிஞ்சால் அது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஆண் அப்படின்னா அது ஆண்பால் வினைமுற்று விகுதி. உங்களுக்கு இன்னும் போக போக அது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.